வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனி பெயர்ச்சி பலன் வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி இது வந்து திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. இதே திருக்கணித முறைப்படி சனி பகவான் வந்து பயிற்சி ஆனார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பதில். நிறைய பேருக்கு வந்து குழப்பங்களை கொடுத்தது. இது யாராருக்கெல்லாம் குழப்பங்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கும், வக்கரகதியில் இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எந்தவித மாற்றத்தையும் கொடுக்கல. ஆனால் இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது இந்த மீன ராசியில் நிலையான பலன்களை கொடுக்க போகிறார். இதன் பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். யார் யாரெல்லாம் வந்து தசா புத்தியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்கள் சுயஜாதகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள் உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரம், இது சந்திரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் பத்து வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஐந்து வயது வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வந்தால் பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. ஐந்து ப்ளஸ் ஏழு பனிரெண்டு. பனிரெண்டு வயசுக்கு பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. பனிரெண்டு ப்ளஸ் பதினெட்டு முப்பது. முப்பது வயசு வரைக்கும் ராகு தசை நடைமுறைக்கு வரும். ஒரு சில பேருக்கு வந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் கூட வரலாம் ராகு தசை. ஒரு சில பேருக்கு வந்து இருபத்தி ஆறு வயசு இருபத்தி நாலு வயசுல கூட முடியலாம். அது உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து. ஏன்னா ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் வரும். அதே நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து நாலாம் பாதத்தில் ஒரு வருஷம் தசாபுத்தி இருப்ப இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு வயசில் முடியும். அதனால் உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி நீங்கள் எடுத்துங்க. ராகு தசை நடக்குது படிக்கிற காலகட்டத்தில். ஏன்னா படிக்கிற காலகட்டத்தில் தான் நம்ம பார்க்கணும். இப்போ சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது மீன ராசிக்கு வந்து சனி பகவான் வந்த பிறகு வக்கரமாகி திரும்ப கும்பராசிக்கு போயிட்டு வக்கரகதியிலே வந்து வக்கர நிவர்த்தியானார். அதாவது மீன ராசியில் முழுமையான பலன்கள் கொடுக்கல. யாருக்கெல்லாம் கொடுக்கல அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு. சனி நல்லா இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே பிரச்சனை கிடையாது. அதாவது ஆட்சி உச்சத்தில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. மறைமுக சுப தொடர்பு, இன்னொன்று வந்து சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை, லக்கண யோகர், இல்லைனாக்கா இந்த ராசிக்கு யோகர் தான் அவர். இது மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் வலுவாக உக்காஞ்சிருவார். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க, ஒரு சில பேருக்கு இல்லை, நிறைய பேருக்கு இருக்கும், வலுவாக உக்காஞ்சிருவார். அவங்களுக்கெல்லாம் எந்த மாற்றத்தையும் அந்த அந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு தந்திருக்க மாட்டார். நல்லாவே போயிட்டுருக்கும். தசாபுத்தி எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நல்லபடியாக போயிட்டுருக்கும். ஆனால் தசாபுத்தி சரியில்லாதவங்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அது தசாபுத்தியால் மட்டும்தான். ஆனால் சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் யார் அப்படின்னாக்கா வக்ரமாக இருக்கக்கூடிய நபர்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, அதே மாதிரி ராசிக்கும் அதே மாதிரி தான். ராசிக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டு மறைமுகத்தில் இருக்கிறவங்க, அதாவது சுபபலம் இல்லாமல் சனி பகவான் கர்ம அடிப்படையில் ஏதோ ஒரு நீங்கள் வந்து பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்ம வினைக்கு ஒரு பலன்களை கொடுக்குற அமைப்பில் உக்காஞ்சிடுவார். அவர் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரியான அமைப்புகளில் இப்போ வந்து சரியில்லாத அமைப்பில் இந்த வக்கர காலங்கள்ல எல்லாம் கஷ்டத்தை கொடுப்பார் இந்த சனி பகவான். இப்போ மீனராசிக்கு இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி நிரந்தரமான ஒரு பலன்களை கொடுக்க போகிறார். அதாவது இதன் பிறகுதான் முழுமையான ஏழாம் இடத்தோட பலன்கள் கிடைக்கும். இந்த கன்னிராசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வந்த பிறகு ஒரு வருடம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நிறைய பேருக்கு ப்ராப்ளத்தை கொடுத்தது சனி பகவான். அது ஏன்னாக்கா அது யாராருக்கெல்லாம் அப்படின்னாக்கா சுய ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத நபர்களுக்கு வேலையில நிறைய பேருக்கு பிரச்சனை வந்தது. அதே மாதிரி தொழில் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து வருமான இழப்பு, வருமானத்துல வந்து நிறைய பிரச்சனைகள், குடுக்கல் வாங்கல பிரச்சனை, மணி லாக் ஆகுறது, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நிறைய பேருக்கு வந்து வேலை இழப்பை கொடுத்தது இந்த கன்னிராசியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு. உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து, அதாவது அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள், ராஜகிரக தசைகள், குரு தசை, சனி தசை, எல்லாமே எல்லாமே புதன் தசை வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மூணு கிரக தசைகளை நீங்கள் அட்டன் பண்ணாலும் உங்களுக்கு வயசாயிடும். அதனால அந்த தசைகளை வந்து தசைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி வரும்போது ஆறாம் இடத்துக்கு வந்து ஒரு வருடம் கழிச்சு உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சது. இப்போவும் கொடுத்துட்டு தான் இருக்கு. எட்டாம் இடம் அஷ்டம சனி வரைக்கும் அது போகும். அது உங்கள் சுயஜாதக வலுவை பொறுத்து. எல்லாருக்குமே நெகட்டிவாக சொல்ல முடியாது. இருந்தாலும் இப்போ படிக்கிற காலகட்டத்தில் இந்த ராகு தசையிலேருந்து எடுத்துப்போம். படிக்கிற காலகட்டத்தில் பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்படின்னாக்கா ராகு தசை என்னோட கணக்குப்படி நான் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த தசை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்கும். அதாவது படிக்கிற காலகட்டத்தில் பெருசாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. படிப்பு நல்லாவே இருக்கும். கன்னிராசி பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல தான் சனி. இது வரைக்கும் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஒரு சில பேருக்கு வந்து படிப்பு ரீதியாக டிஸ்டர்ப் ஆகிருக்கலாம், மன அழுத்தத்தை கொடுத்துருக்கலாம், படிப்பில் வந்து கொஞ்சம் சோர்வை ஏற்படுத்தியிருக்கலாம். இது எல்லாமே இப்போ மாறும். இந்த இந்த டைம் அப்படிங்கிறது இப்போ வக்கர காலங்கள்ல இருந்து நிவர்த்தியாகி இப்போ மீனராசியில வந்து ஒரு நிரந்தரமான ஏழாம் இடத்தோட பலன்கள் கொடுக்குறாரு அப்படின்னாக்கா இந்த டைம்ல இருந்து படிப்புங்கிறது நல்லா இருக்கும். நீங்க தெளிவாக எடுத்துக்கலாம். படிப்புல எந்த வித பாதிப்பும் கிடையாது. இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேல, இருபது வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுறீங்கன்னு வச்சுங்களேன். ஒரு சில பேர் வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்காக ட்ரை பண்ணியிருப்பாங்க.
அது கிடைக்காம கஷ்டப்பட்டிருப்பீங்க, நிறைய வந்து ரிஜெக்ட் ஆயிருப்பீங்க. அது எல்லாமே ரிஜெக்ட் ஆனவங்க கிடைச்சவங்க போயிட்டாங்க, நல்லா இருக்காங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய புதிய வேலை தேடக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுத்தது நல்லாவே இருந்தது. அவங்களுக்கெல்லாம் ஓகே, சூப்பராக இருந்தது, பரவாயில்ல. வேலை கிடைக்காம தடுமாற்றங்களை சந்திச்சாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இப்போ வேலை கிடைக்கும். அதாவது மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களுடைய தசாபுத்தி எடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். மார்ச் மாதத்துக்கு பிறகு அந்த குரு பெயர்ச்சியெல்லாம் கனெக்ட் ஆகும். அதில் இந்த குரு பெயர்ச்சியெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கனெக்ட் ஆகும். ஆனால் தசாபுத்தி மாறும்போது இந்த சனி பகவானுடைய நிரந்தரமான பலன்கள் கிடைக்குது இல்லை. மீனராசிக்கு வந்து சென்டர் பகுதியில் இப்போ தான் நிரந்தரமான பலன்கள் கொடுப்பார். இந்த டைம்லேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள், ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறது, வேலையில் வந்து சம்பள உயர்வு, இது வரைக்கும் வேலையில் என்னென்னலாம் நெருக்கடி இருக்கோ அந்த நெருக்கடிகள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நான் பாசிட்டிவாக சொல்கிறது அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து தசாபுத்தியில் ஒரு சில பேருக்கு நல்லா இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஆனால் இந்த ராகு அப்படிங்கிற கிரகம் உங்கள் ராசிக்கு வந்து யோகம் செய்யாத வீட்டில், அதாவது செவ்வாயோட வீட்டில், சனியோட வீட்டில், சனியோட வீட்டில் இருந்தால் யோகம் செய்யக்கூடிய வீடு தான் இருந்தாலும் அந்த சனி பகவான் வந்து இப்போ ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்துல போகும்போதெல்லாம் கஷ்டத்தை கொடுக்கும். இது மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கு. இது மாதிரி கஷ்டத்தையும் கொடுத்துருக்கு, நல்லதையும் கொடுத்துருக்கு, கஷ்டத்தையும் கொடுத்துருக்கு. ஆனால் உங்களுக்கு இப்போ கஷ்டப்படக்கூடிய அமைப்பில் இருந்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு பரவாயில்ல, மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்லபடியாக போயிட்டு இருக்கோம்னா நல்லபடியாக போகும், இன்னும் சூப்பராக போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட தேவையில்ல. அதே மாதிரி திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, இப்போ ஏழாம் இடத்துல சனி, யாராருக்கெல்லாம் திருமண தடைகள் இருக்கோ இப்போ தடைகள் இருக்காது. திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். இந்த வருஷத்துல வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, அதாவது திருமணமாகி அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு ஒற்றுமை வரும், மனசு வந்து நல்லா இருக்கும், மன அழுத்தங்கள் இருக்காது. கடன் பிரச்சனைகள், இந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்குது இல்லையா, அதெல்லாம் இந்த ராகு தசையில நான் சொல்றேன், ராகு தசை மட்டும். ஏன்னா இதுல வந்து தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ஒரு சில பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க இந்த முப்பது வயசுக்குள்ள. இவங்களுக்கெல்லாம் நிறைய கடன் பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. சமீப காலமாக வந்து வருமானமே சரியில்லாத ஒரு சூழ்நிலை கொடுத்துருக்கு. ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் மணி விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னாக்கா, சனி பகவான் வந்து ஆறு ஏழு எட்டுல அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. தசை சரியில்லைனாக்கா தொழிலில் வந்து பிரச்சனை பண்ணிக்கினே இருக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எம்ப்ளாய்க்கு பிரச்சனை இல்லை, எம்ப்ளாய்க்கு அப்படியே போகும். என்ன ஒன்று வளர்ச்சி இல்லாமல் இருக்கும், அப்படியே அந்த ப்ரொமோஷன்லாம் இல்லாமல் அப்படியே ஓரளவுக்கு அப்படியே போயிட்டு இருக்கு, ஏதோ ஒன்று போயிட்டு இருக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி குடும்ப சூழல்லாம் பரவாயில்ல. முப்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை. இந்த குரு இந்த ராசிக்கு வந்து நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். குரு தசையில நல்லா இருக்குமா அப்படின்னாக்கா நாலு கூடைய கிரகம், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இப்போ திருமண வாழ்க்கையில ஒரு சில பேருக்கு பிரச்சனைகளை வச்சிருக்கலாம், உடல்நிலை தொந்தரவுகளை ஒரு சில பேருக்கு வச்சிருக்கலாம். இப்போ ஆறாம் இடத்துல சனி வந்த பிறகு வேலை இழப்பு ஒரு சில பேருக்கு இருக்கு. அதாவது புரட்டாதி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, கும்பராசிக்கும் மீன ராசிக்கும், அதாவது மீன ராசியில நாலாம் பாதம் இருக்கும், கும்பராசியில மூணு பாதங்கள் இருக்கும். அந்த கும்பராசியில என்னைக்கு வந்து அந்த புரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் காலடி எடுத்து வச்சாரோ அன்னைக்கே இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை இழப்பு வந்துச்சு. நிறைய பேருக்கு வந்துச்சு. அதாவது சனி தசை நடக்கிறவங்களுக்கும் வந்துச்சு. இப்போ வேலை இழப்பு அப்படின்னாக்கா அந்த வேலை போய் வேலை வந்து மாறி இருப்பாங்க.
உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் குரு தசை இருந்துச்சுன்னா, அதாவது நாலாம் அதிபதி ஆட்சியில் இருந்து தசை பண்ணால் வேலையை நல்லபடியாக கொடுத்துட்டு குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகளை வச்சிருக்கோம் நிறைய பேருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கும்போது சனி பகவானுடைய பார்க்கக்கூடிய பார்வை இருக்கு இல்லையா, மூணு ஏழு பத்து, இந்த மூணு ஏழு பத்து அந்த இடத்துல வந்து லக்னத்துக்கு நாலாம் அதிபதி அப்படின்ற ஒரு கிரகம் இருக்கு இல்லையா, வேற லக்னமா வந்து அந்த லக்னத்துக்கு நாலாம் அதிபதி அவரோடு அவர் இருந்தா அந்த மாதிரி இடத்துல இருந்திருந்தால் இப்ப வேலை பிரச்சனை வந்திருக்கும். இப்ப வந்து அந்த புரட்டாதி நட்சத்திரத்தெல்லாம் தாண்டிட்டார். இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா வேலை யார் யாருக்கெல்லாம் பிரச்சனைகளை கொடுத்ததோ அவங்களுக்கெல்லாம் வேலை ப்ராப்ளம் இருக்காது. இப்போ வேலை மாற்றம் கண்டிப்பாக வந்து வேலை கிடைக்கிறது, வேலையில் நல்ல ஒரு பொசிஷனுக்கு வர்றது, அதாவது ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்துருப்பாங்க, வேலையே போயிருக்காது. ஒரு சில பேருக்கு நல்லாவே இருந்திருக்கும். ப்ரொமோஷன் கேட்டிருந்தால் அந்த ப்ரொமோஷன்லாம் வந்து கட்டாயிருக்கு இல்லையா, அப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும். இடமாற்றங்கள், யாரெல்லாம் வேலை மாற்றணும்னு நினச்சிங்களா அவங்கெல்லாம் வேலை மாறக்கூடிய சூழ்நிலை, புதிய வேலை தேடக்கூடிய நபர்கள், அதாவது வேலையில இருந்துங்கன்னே இன்னொரு வேலை தேடினே இருப்பாங்க, ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு. ஒரு நல்ல கம்பெனியில் வேலை இப்போ கிடைக்கும், இது மாதிரி டைமில் கிடைக்கும். கொஞ்சம் நீங்கள் வந்து முயற்சிகளை அதிகமாக போடணும், அவ்வளோதான். ஆனால் ஆறு ஏழு எட்டில் இருக்கும்போது அந்தளவுக்கு நல்லது பண்ணுமா அப்படின்றது கொஞ்சம் கம்மி தான். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தான் அதிகமாக பிரச்சனைகளை கொடுக்கும். நீங்கள் குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் சரி அந்த தொழிலை கொஞ்சம் பார்த்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஏதோ பண்ணுறோம் தொழில் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி மேம்போக்காக இருந்தீங்கன்னாக்கா பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. ஷேர் மார்க்கெட்டு அதெல்லாம் வந்து தயவு செஞ்சு வேணாம், அந்த ஸ்டாக் மார்க்கெட்டு அதெல்லாம் வேண்டாம். ரியல் எஸ்டேட்டாக கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் சரி அந்த அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து செய்கிற இல்லையா அந்த தொழிலெல்லாம் வந்து கஷ்டத்தை கொடுத்துரும், நிறைய வந்து நஷ்டத்தை கொடுத்துரும். மணி லாக் ஆகிறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால கொஞ்சம் பார்த்து தொழில் பண்ணுங்க. நாற்பத்தி ஆறு வயசுலேருந்து அறுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை இதில் வந்து சனி தசையில் வந்து முதல் பத்து வருஷம் பின்னாடி ஒன்பது வருஷம் இப்படி சொல்லலாம். முதல் பத்து வருஷம் இருக்கு இல்லையா சனி தசை சனி புத்தி. உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே வேணா இருக்கட்டும் சனி பகவான். இப்போ சனி பகவான் தசை ஆரம்பித்த பிறகு ஒரு சில பேருக்கு வந்து அந்த கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் சனி சரியில்லைனாக்கா இந்த ராசிக்கு யோகாதிபதி தான், வேற லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு வந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்தார்னு வச்சுக்கலாம் சனி பகவான். அப்போ சனி தசை என்னைக்கு ஆரம்பிச்சதுல அன்னைக்குல இருந்தே வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது அது மாதிரியெல்லாம் நிறைய கொடுத்துருக்கும். இன்னொன்று இப்போ அந்த லக்னத்துக்கும் நல்ல அமைப்பில் வந்துட்டார்னாக்கா இப்போ முதல் பத்து வருஷம் கன்ஃபார்ம், பத்தொன்பது வருஷமும் நல்லது சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இடையில வந்து ஒரு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வரக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்துல சனி ஏதாவது ஒரு லக்கணத்துக்கோ ராசிக்கோ மறைவு ஸ்தானத்துல ஏதோ ஒரு இடத்துல இல்லை சுபகிரக சேர்க்கை இல்லாமல் பாவகிரக சேர்க்கையில இந்த சனி பகவான் இருந்தா அவங்க சுய ஜாதகத்துல இப்போ வந்து என்ன பண்ணணும்னாக்கா இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் வரும்போது அது தொழில் ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்கும், வேலை ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது வளர்ச்சி இல்லாமல் பண்றது எப்போனாக்கா இருபத்தி நாலுக்கு அப்புறம், அதாவது இருபத்தி நாலுல இருந்தே இருபத்தி நாலு எண்டில் இந்த சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கும்போது அந்த டைம்ல இருந்தே உங்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். எனக்கு தெரிஞ்சு இருபத்தி நாலுல இருந்தே இருக்கும். வேலை ரீதியாக நிறைய பேருக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கலாம் அந்த சனி பகவான். அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய நஷ்டத்தை கொடுத்துருக்கலாம். வருமான இழப்பு, அது மாதிரி கொஞ்சம் வருமானம் கம்மி பண்ணி வர்றது, அதாவது ரொட்டேஷனில் ஒரு சில பேருக்கு போயிட்டு இருக்கும்.
வரவு செலவும் சமமாக இருக்கும், எந்த வித வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். இவங்கெல்லாம் ரொம்ப உஷாராக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். முதலீடு பண்ணுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி தசைங்கிறது அந்த அளவுக்கு நன்மை செய்யுமா அப்படின்றது கம்மி தான். ஏன்னா இந்த கன்னிராசியில் கஷ்டப்படக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா அதிகபட்சமாக சனி தசையில் இருக்கிறவங்க தான் கஷ்டப்படுறாங்க. அதுலேயும் பின்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருஷத்தில் சொல்லவே தேவையில்லை. இது வந்து அந்த ஒன்பது வருஷத்தில் சூரிய புத்திக்கு பிறகு சூரிய புத்தியிலேருந்து சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி இது எல்லாமே நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் வராது. குரு புத்தி வரைக்கும் குரு புத்தி கூட விதிவிலக்கு உண்டு. ஏன்னா அந்த குரு புத்திக்கு ஓரளவுக்கு அந்த பெருசாக வலியும் வேதனையும் அடங்கி எல்லாமே சரியாயிடும் விடுங்க அப்படின்ற மாதிரி இப்போ நடந்து நடந்து போச்சு, இதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த மனநிலைக்கு வந்துடுவோம். அந்த குரு புத்தியில் ஓரளவுக்கு மாற்றம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சூரிய புத்தியிலேருந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒன்பது வருஷங்கள், கடைசி ஒன்பது வருஷங்கள் இந்த சனி பகவானுக்கு வந்து பகை கிரக புத்திகள், இந்த ராசிக்கும் பகை கிரக புத்திகள். அப்போது அதுலேயே கஷ்டத்தை கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறது நல்லது. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணணும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப வலியும் வேதனையை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா பாசிட்டிவாக சொல்லலாம், நிறைய சொல்லலாம், அது நடக்கும் இது நடக்கும்னு சொல்லலாம். நடந்தால் சந்தோஷம், அது எல்லாருக்குமே இல்லை, ஒரு இருபது பர்சன்டேஜ் பேருக்கு நடக்கும். இப்போ யார் யாரெல்லாம் இப்போ பணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க, அவங்க கொஞ்சம் கவனமாக நீங்கள் முயற்சி பண்ணி பணத்தை வாங்கிக்கிங்க. எங்கேயாவது கொடுத்து லாக் ஆகியிருந்தா, வருமானத்துக்காக நீங்கள் வருமானமே வரலன்னு ட்ரை பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவு நீங்கள் தொழிலை மேம்படுத்துகிற வழியை பாருங்கள், அதாவது முயற்சி பண்ணுங்கள். அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டே இருக்குது, பரவாயில்ல நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா அவங்க நல்லபடியாக போவோம், அது பிரச்சனை இல்லை. அவங்களும் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா அந்த பின்னாடி ஒன்பது வருஷத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் பயம் காட்டும் இந்த சனி பகவான் எப்படியும். ஏன்னா பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா என்ன வேணால் சொல்லிட்டு போயிடலாம், இல்லைன்னு சொல்லலை. அது நடந்தால் சந்தோஷம், நடக்கலைன்ற பட்சத்தில் நான் கவனமாக தான் இருக்க சொல்கிறேன். முதலீடு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, நீங்கள் போகிற பாதையில் கொஞ்சம் கவனமாக போங்க அப்படின்னு தான் சொல்கிறேன் இந்த சனி தசையில் இருக்கிறவங்க. மற்றபடி இந்த குடும்ப சூழலை கொஞ்சம் பார்த்துக்கணும். பொருளாதாரத்தில் கொஞ்சம் பரவாயில்ல ஓரளவுக்கு அந்த குடும்ப சூழல்லாம், ஏன்னா அஞ்சாம் அதிபதி தசை அப்படின்றதுனால உங்களை விட உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வாரிசுகள்னாக்கா அவங்களுக்கு ஏதோ நல்லா இருக்கும், படிப்பு வேலை வாய்ப்பு அதெல்லாம் சிறப்பாக ஏதோ ஒன்று போயின்னு இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் கஷ்டத்தை கொடுக்கும், உங்களுக்கு வருமானத்தை கம்மி பண்ணும், உங்களுக்கு தொழிலில் வந்து பிரச்சனைகளை கொடுக்கும். இது நிறைய மன நெருக்கடிகளை கொடுத்துட்டே வரும். இது எது வரைக்கும் இருக்கும் அப்படின்றது மட்டும் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கங்க. அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் கடைசியில் இந்த தசை அப்படிங்கிறது பரவாயில்ல, இந்த அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே வருது அப்படின்னாக்கா உங்களுக்கு சிறப்பு தான். இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு வயதான காலகட்டத்தில் நல்ல தசை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுடைய வாரிசுகளுக்கு தொழில் அமையிறது, வேலை அமையிறது, வருமானம் அமையிறது, இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், அது மாதிரி சுப விசேஷங்கள் நடக்கிறது, சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து தொழில் பண்ணிகிட்டே வருவாங்க, அந்த புதன் தசை நல்லா இருக்காது, பத்தாம் அதிபதி தசை தான் நல்லா இல்லை எனக்கு அப்படின்னுவாங்க. ஏன்னா மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடாதுல்ல. இது வந்து ராசியாதிபதி யோகாதிபதி தான், பத்துக்குடைய கிரகம்.
வக்கரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா இப்போ வந்து சனி வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்தே உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருக்கோம். அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா தசை சரியில்லாதவங்களுக்கு இந்த புதன் தசையில் தொழில் செய்யக்கூடிய நபர்கள், வேலை செய்யக்கூடிய நபர்கள் நிறைய மன நெருக்கடிகளை பார்த்துருக்கலாம். அது ஒன்றும் இல்லை, சரியாயிரும். இந்த வயசுக்கு மேலே பெருசாக அவ்வளோலாம் கஷ்டத்தை கொடுக்காது இந்த சனி பகவான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புதன் தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மை தான். உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு, குடும்ப பொருளாதாரம்லாம் நல்லாயிருக்கும் இந்த டைமில். இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் முழுமையான பலன்களை இப்போதான் கொடுக்கிறார். இதன் பிறகுதான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்களை தரப்போகிறார். நன்றி.